ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Renuka my life. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இது மாங்காட்டு அம்மன். இங்கே சென்னையில் இருக்கிறவங்களுக்கு கன்ஃபார்ம் தெரியும், இந்த கோயில் தெரியும்னு நினைக்கிறேன். மாங்காட்டில் பின் சைடு இருக்கிற ஒரு கோயில் அது. இவங்க ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மனும் கூட. நான் கண்டிப்பாக வேண்டிக்கோங்க. நான் உங்களுக்காக தான் அந்த சாமியை வந்து வீடியோ எடுத்தேன். நான் உள்ளே இருக்கிற பாருங்கள், அம்மனை பாருங்கள். உங்களுக்கு என்ன நினைக்கிறீங்க? அதுவும் இந்த ஆடி மாதம் அம்மன்கிட்ட எது வேண்டுனாலும் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. நான் அதனால தான் பாப்பா வந்திருக்கேன். என் வீட்டுக்காரர் காப்பு கட்டுவார், அடுத்த மாதம் காப்பு கட்டுவார், தீ மிதிப்பார். தீ குன்றத்தையும் காமிக்கிற பாருங்க. அந்த கோயிலுக்கு ஏத்தாப்புல தான் பெருசாக தீ குன்றம் இருக்கும். அம்மன் பாருங்கள், வெளியில் வச்சுக்கிறாங்களே, இதே அம்மன் தான் ஆடி முடிகிற வரைக்கும் வெளியில் தான் இருப்பாங்க. அவங்க யார் வேணாலும் போய் தரிசனம் பண்ணலாம். இதுதான் தீக்குன்றம், இதுதான். இதில் தான் ஏறி தீ மிதிப்பாங்க. செம்ம சூப்பராக இருக்கும். சென்னையில் இருக்கிறவங்க கன்ஃபார்மாக அந்த கோயிலை வந்து பாருங்கள். நீங்கள் நினச்சது கன்ஃபார்ம் நடக்கும். உங்கள் எல்லாருக்கும், என் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நான் வேண்டிக்கிறேன்.